ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா விளையாடுற அந்த காலேஜ் இடத்தை தான் காமிக்கிறாங்க. ஸோ அங்கே பார்த்தோன்னா அந்த பணம் வாங்கினாங்க இல்லையா, அவரோட பொண்ணு கூட சேர்ந்து தனா வந்து விளையாடிட்டு இருக்காங்க. ஆனால் பார்த்தோன்னா ஒவ்வொரு ரவுண்ட்லேயும் தனா வந்து விட்டு கொடுத்து போகிறதால எல்லாத்துலேயுமே வந்து தோத்துட்டே போகிறாங்க. இதை பார்த்த ரகுராமால நம்பவே முடியல. என்ன இது, தனா வந்து இப்படி விளையாடிட்டு இருக்கா, இவ ஏன் இப்படி பண்ணுறா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி நம்ம ரகுராம் ஜானகி எல்லாம் ஒரு குழப்பத்திலேயே இருந்துட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தோன்னா அந்த பொண்ணுக்கு தான் வந்து ஸ்கோர் கூடிக்கிட்டே போகுது. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே வந்து தனா வந்து கவனித்தாங்க, இப்படி இந்த பொண்ணு தான் வந்து நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணதும் இந்த பக்கம் ரகுராமுக்கு என்ன பண்ணுறேன்னே புரியல, அந்த இடத்துல தவிச்சிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தோம்னா நம்ம புவனேஸ்வரியும் கார்த்தியும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. அத்தை, நீங்கள் கூட்டிகிட்டு வந்த பொண்ணுக்கு வேலை இல்லாமல் போக போது போல இருக்கே, ஏன்னா இந்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே வந்து தனா வந்து தோத்துருவா போல இருக்கே அப்படின்னு போதும். இங்கே பாரு, அவளை குறைச்சி எடை போடாத, அவள் எப்போ வேணும்னா எப்படி வேணும்னாலும் மாறலாம், அதனால கண்டிப்பாக யாழனா இருக்கத்தான் வேணும் அப்படின்னு இந்த பக்கம் புவனேஸ்வரி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா பிரேக் வந்துடுது. உடனே ஜானகி ஓடி வந்து, தனா என்ன ஆச்சுடா, நீ எப்பவுமே சூப்பராக விளையாடுவ, ஒரு ரவுண்டில் கூட விட்டு கொடுத்ததே இல்லை, ஆனால் இப்போ என்னன்னா இப்படி விளையாடிட்டு இருக்க. இல்லைம்மா கொஞ்சம் டேர்டாக இருந்துச்சு அதான், இப்போ உனக்கு ஓகேவா, அம்மா எதுவும் தலை சுத்துதா, டாக்டரை வர வைக்கணுமா அப்படின்னு ஜானகி பதட்டப்படுறாங்க. அதெல்லாம் ஒன்றே இல்லைம்மா, இனி பார்த்துக்கிறேன் அப்படின்னு போதும். இங்கே பாருடா, இந்த விளையாட்டு வந்து வெறும் சாதாரண விளையாட்டு கிடையாது, உன் கனவு லட்சியம் மட்டும் கிடையாது, கதிரோட வாழ்க்கை உன்னோட வாழ்க்கை, உன் அப்பா உன்னை ஏற்றுக்க போகிற தருணம் அப்படின்னு போதும். உடனே தனாவுக்கு என்ன பண்ணுறனே புரியல. சரிம்மா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னுட்டு ரொம்ப சோகமாக கிளம்புறாங்க. அப்படின்னு பார்த்தா அந்த பொண்ணோட அப்பா, என்னம்மா நீ இந்த இதுலேயே தோத்துட்டேன்னா அப்போ ஃபைனலில் நீ என்கிட்ட பணம் வாங்கி ஜெயிக்க மாட்டேன்னு சொன்னதெல்லாம் பொய்யா, என்னம்மா நீ இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு போதும் தனா வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்கே பாரு, நீ ஃபைனலில் என் பொண்ணு கூட விளையாட வரணும் இல்லையா, இப்போ இந்த பொண்ணு கூட விட்டு கொடுத்து விளையாடினேன்னா நீ எப்படிம்மா ஃபைனலுக்கு வர முடியும், நீ நல்லா சூப்பராக விளையாடுற பொண்ணுன்னு நினைச்சேன், ஆனால் இப்போ ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே தோத்து போயிடுவ போல இருக்கே. இங்கே பாரு, இந்த ரவுண்டில் ஜெயிச்சாதான் ஃபைனலில் நீ என் பொண்ணு கூட விளையாடலாம், அது உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா அப்படின்னு போதும். ஓகே சார் நான் பார்த்துக்கிறேன் இனிமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனா என்ன பண்ணுறாங்கன்னா அடுத்த ரவுண்டு வருது. ஸோ வேற ஒரு பொண்ணு கூட தான் விளையாடிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ அந்த பொண்ணு கூட சூப்பராக விளையாடிடுறாங்க. அங்கே பார்த்தோன்னா அந்த ரவுண்டில் நம்ம தனா வந்து ஜெயிச்சிடுறாங்க, அதிகமான ஸ்கோர் வாங்கிடுறாங்க. இதனால புவனேஸ்வரி செம அதிர்ச்சி ஆகுறாங்க. அத்தை நீங்க சொன்னது சரிதான், சரி விடு, அடுத்த ரவுண்ட் வந்து வரும்ல, செமி ஃபைனல்ல வந்து செமில வந்து இவ கண்டிப்பா தோக்கத்தான் போறா, அதே மாதிரி விட்டு கொடுக்கத்தான் போவா அப்படின்னு போது அப்போ நம்ம கூட்டிட்டு வந்த பொண்ணு இங்க பாரு, நான் தான் சொன்னேன்ல, இப்போ தோத்த மாதிரி தோத்து ஜெயிக்கிற மாதிரி ஜெயிச்சிட்டா, அதே மாதிரி விட்டு கொடுக்குற மாதிரி விட்டு கொடுக்க போய் கடைசியில ஜெயிச்சிட்டான்னா அதான் கண்டிப்பா நான் விளையாட விட மாட்டேன் அப்படின்னு அந்த இடத்துல நம்ம புவனேஸ்வரி பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம தனா வந்து ரகுராம் வந்து ரொம்ப பெருமையா பார்த்துட்டு இருக்காங்க. ஜானகியும் இப்போ தான் என் பொண்ணு ஒழுங்கா விளையாடுறா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. இங்க பார்த்தோம்னா அதுக்கு முன்னாடியே நம்ம தனா வந்து அந்த ஆள் கூட பேசினதை மாயா வந்து கேட்டிருப்பாங்க. ஏய் மாயா, தனா அவர் என்ன சொல்லிட்டு போறாரு, அவர் பொண்ணுக்கு நீ விட்டு கொடுக்கறதா சொல்லி பணம் வாங்கினியா, என்ன தனா நடக்குது அப்படின்னு போது உடனே தனாவும் உண்மையை சொல்லியிருப்பாங்க. ஆமா மாயா, கதிர்பாக்க வாழ்க்கை வந்து நல்லா இருக்கணும், எனக்கு இதை விட்டா வேற வழி தெரியல மாயா, என்னை மன்னிச்சிடு அப்படின்னு போது மாயா அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்க பாரு தனா, முட்டாள்தனமா பேசிட்டு இருக்காத, கதிரோட வாழ்க்கையை மட்டும்தான் பாக்குற, ஆனா இதுல உன்னை பெரியப்பா மன்னிச்சு ஏத்துக்கிறது, பெரியப்பாவோட பதவி, உன்னோட லட்சியம், 3 விஷயம் அடங்கி இருக்கு, நீ ஒரு விஷயத்துக்காக 3 விஷயத்தை தியாகம் பண்ண போறியா என்ன அப்படின்னு போதும் என்ன மன்னிச்சிரு மாயா, இதை விட்டா எனக்கு வேற வழி தெரியல அப்படின்னுட்டு தனா அங்கிருந்து போனது என்ன இவ இப்படி முட்டாள்தனமா பேசிட்டு போறா அப்படின்னுட்டு மாயா செம டென்ஷன் ஆகுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா கடைசி விளையாடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ண போறாங்க. பார்த்தோன்னா அந்த பணம் கொடுத்தாரு இல்லையா, அவரோட பணம் ரெடி ஆயிட்டு வரும்போது கீழே கொண்டு காலில் விழுந்து அடிபட்டுறது. ஸோ காலில் பலமாக அடிபட்டுறது. அங்கே பார்த்தோன்னா செக் பண்ணி பார்க்குற நேரம் அந்த பொண்ணால் எழுந்திருச்சு நிற்க கூட முடியல, ஐயோ வலிக்குதே அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து அழுதுட்டு இருக்காங்க. ஏமா உனக்கு ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு அந்த பொண்ணோட அப்பாவும் ஓடி வராங்க. உடனே தனாவும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. என்ன மன்னிச்சிரு தனா, உன்னை உன்னோட விளையாட்டுல இருந்தே நான் தூக்கணும்னு நினைச்சேன் பாரு, இப்படி அந்த வினைதான் என்னை எப்படி கடைசி வரைக்கும் விளையாட விடாம பண்ணிட்டு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து ரொம்ப கெல்ட்டியா வந்து ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. தனாவும் ஃபீல் பண்றாங்க. சரி இந்த பொண்ணு இனி விளையாடலாம், இனி வேற ஒரு பொண்ணை தான் இறக்கணும் அப்படின்னு போது அந்த பொண்ணை அங்கிருந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் தனாவுக்கும் மாயாவுக்கும் சந்தோஷம் தாங்க முடியல. உடனே மாயா ஓடி வந்து பாத்தியா, கடவுளோட விளையாட்டை நீ ஜெயிக்கணும்னு இருக்கு, பெரியப்பாவோட பதவி எதுவுமே கையை விட்டு போகக்கூடாதுன்னு இருக்கு தனா, அதனால மனசை தளர விடாத, இனி உனக்காக நீ விளையாடுவல்ல அப்படின்னு போது அம்மா மாயா, என் புருஷன் என் அப்பா ஆசைப்பட்ட மாதிரி நீங்க எல்லாரும் ஆசைப்பட்ட மாதிரி கண்டிப்பா நான் தான் ஜெயிப்பேன் அப்படின்னதும் மாயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம தனா களத்துல இறங்குறாங்க. அப்போ நம்ம புவனேஸ்வரி நம்ம இறக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு நம்மட ஆளை அப்படின்னுட்டு அவங்க ரெடி பண்ண அந்த பொண்ணை வந்து இறக்கி விடுறாங்க. ஸோ அந்த பொண்ணை பார்த்தோம்னா தனாவோட மின்னல் வேகத்துல விளையாடிட்டு இருக்காங்க.
இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம தனாவும் வந்து சூப்பராக விளையாடிட்டு இருக்காங்க. என்ன அத்தை, நீங்க இருக்கிற பொண்ணை விட இந்த தனா இப்படி விளையாடிட்டு இருக்கா, பாப்போம் எந்த கட்டத்துக்கு விளையாடுறான்னு, அவளுக்கு ஒரு ஆப்பு வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரி அந்த இடத்துல சிரிச்சிட்டு இருக்காங்க. அவங்க வந்து நேஷனல் பிளேயர் போல அந்த தனா கூட விளையாடுறவங்க. ஸோ அவங்களும் சூப்பராக விளையாடிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தோன்னா தனாவும் ஒரு கட்டத்தில் சவுத்து போயிட்டுறாங்க. ஸோ ஸ்கோர் வந்து குறைய ஆரம்பிக்குது. சந்தோஷப்பட்ட ரகுராம் ஜானகி மூஞ்சி ரொம்ப வாடி போயிடுது. ஸோ ரகுராம் வந்து பதட்டப்பட ஆரம்பிக்கிறாங்க. கமோன் தனா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மாயாவும் என்கரேஜ் பண்ணுறாங்க. ஒரு வழியாக தனா வந்து மறுபடியும் ஸ்கோர் வந்து கூடி போகிறாங்க. ஸோ கார்த்திக் புவனேஸ்வரி செம டென்ஷன் ஆகுறாங்க. என்ன அத்தை, இந்த தனா ஜெயிச்சுடுவா போல இருக்கே, ஏய் உன் வாயை வச்சுட்டு சும்மா இருக்கியா, இவ ஒன்றும் சாதாரண பிளேயர் கிடையாது, கண்டிப்பாக அவ தான் ஜெயிப்பா அப்படின்னு சொல்லி மாயா நம்ம ஜானகி வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா தனாவும் சூப்பராக அந்த இடத்துல விளையாடிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் நம்ம தனாவால் விளையாட முடியாமல் போயிடுது. ஸோ அங்கே பார்த்தோன்னா பிரேக் கொடுத்துட்றாங்க. அப்போ புவனேஸ்வரி அந்த பொண்ணை எட்டி விட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நீ இடையில நல்லா விளையாடுற, இடையில சொதப்பிடுற தனா, உன்னால முடியும், உன்னால முடியும் தனா, நல்லா விளையாடு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மாயா வந்து என்கரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம தனாவை. இங்கே பாருமா, உன் அப்பாவை நினைச்சு பாரு, ஒரு பக்கம் உன் அப்பா, இன்னொரு பக்கம் உன் புருஷன், இவங்க ரெண்டு பேர் கௌரவம் அன்பு எல்லாம் கிடைக்கணும்னா அதுவும் கையில தாண்டா இருக்கு அப்படின்னு சொல்லி ஜானகி அந்த இடத்துல நம்ம தனாவை வந்து உற்சாகப்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ அங்கே பார்த்தோன்னா ஒரு கட்டத்தில் நம்ம தனாவால் விளையாடாம போனாலும் இப்படி அந்த பொண்ணுக்கு அடிபட்டதால புவனேஸ்வரியோட அந்த பொண்ணை இறக்குன மாதிரி நம்ம தனா வந்து விளையாட முடியாதுன்னு சொன்னாலும், ஒருவேளை நம்ம தனாவுக்கு உடம்பு சரியில்லாம போனாலும் மாயா நான் இறங்கி விளையாடுறேன் எங்க வீட்டு பொண்ணுக்கு பதிலா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து களத்துல இறங்கி விளையாடினாங்கன்னு சொன்னா சூப்பராகவே இருக்கும். நம்ம ரகுராம் கௌரவத்தையும் பதவியையும் காப்பாத்தின மாதிரி இருக்கும். அப்போவாச்சும் நம்ம ரகுராமுக்கு மாயா மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் வர இது ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும். ஸோ நம்ம தனாவுக்கு உடம்பு சரியில்லாம போய் மாயா களத்துல இறங்கி விளையாடி ஜெயிச்சாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். வாங்க வெயிட் பண்ணி.